சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்று போட்டியிடுகிறது. இன்று திமுக பேச்சுவார்த்தை குழுவுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு இடங்கள் ஒதுக்கி ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் திரு தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார். எந்தெந்த தொகுதிகள் என்பது இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. இரண்டு தொகுதிகள் என்பது மட்டும் உறுதி செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டொரு நாட்களில் இந்த இரண்டு தொகுதிகள் எவை என்பதை அடையாளம் கண்டு ஒப்பந்தத்தில் இறுதி செய்வோம். சின்னம் தொடர்பாக ஊடகவியலாளர்கள் பரவலாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். ரெண்டாயிரத்தி ஆறு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் இருந்து அண்மையில் நடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் வரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனி சின்னத்திலே போட்டியிட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் இரண்டு இடங்களில் சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றோம். ஆகவே தனி சின்னத்தில் விடுதலை சிறுத்தைகள் கடந்த காலங்களில் போட்டியிட்டிருக்கிறது என்றாலும் இந்த தேர்தலில் திமுக சின்னத்தில் போட்டியிடுவது குறித்து ஒரு விவாதம் எழும்பியுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களோடு இது குறித்து கலந்துரையாடல் செய்த பின்னர் முடிவெடுப்போம். திமுக தலைமையிலான கூட்டணி ஒரு மெகா கூட்டணி. திமுக உட்பட பத்து கட்சிகள் இடம்பெற்றுள்ள பெரிய கூட்டணி, பொதுமக்களின் நன்மதிப்பை பெற்றுள்ள கூட்டணி. ஆகவே ஒரு வெற்றிகரமான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்று இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இரண்டு தொகுதிகளை ஒதுக்கிய திராவிட முன்னேற்றக் கழக தலைவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.